பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே, அவர் இவனை மீட்கட்டும், தாம் அன்பு கூர்ந்த இவனை அவர் விடுவிக்கட்டும். He trusted and rolled himself on the Lord that he would deliver him. Let him deliver him, seeing that he delights in him. திருப்பாடல்கள் அதிகாரம் 22 வசனம் 8. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நமக்கு தந்துள்ளார் என்பதை நம்முடைய சத்துருக்களின் வாயின் வழியாகவே நாம் கேட்டு தெரிந்து கொள்கிறோம். நீங்கள் சோதனையில் தத்தளித்து துன்பத்தில் நிற்கும் பொழுது நாம் படும் வேதனைகளில் நம்முடைய விசுவாசமும் நம்பிக்கையும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது நிலையாக உறுதியாக இருக்க வேண்டும். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்மை இந்த துன்பத்திலிருந்து நம்மை மீட்பார், விடுவிப்பார், உதவுவார் என்ற விசுவாசம் நம்மில் அசையாமல் உறுதியாக இருக்க வேண்டும். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம் மீது வைத்த அன்பு உண்மையானது. அந்த அன்பு நம்மை தேடி வந்து நம்மை துன்பத்திலிருந்து மீட்டெடுக்கும். தளராத விசுவாசத்துடன் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது உறுதியாக நிலைத்து நின்று வாழ்ந்து நம் சத்துருக்களின் முன் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் உதவினாலே வளமாக வாழ்ந்து காட்டுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே, அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. கண்மூடி இரவில் நான் தூங்கும்போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார். கண்மூடி இரவில் நான் தூங்கும்போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார். உன்னை எண்ணாத என்னை என்னாலும் எண்ணி மண்மீது வாழ வழி செய்கின்றாய். நான் மண்மீது வாழ வழி செய்கின்றாய். குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே, அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. அடிவானம் தோன்றும் விடிவெள்ளி என்றும் தொடர்கின்ற இரவின் முடிவாகுமே. அடிவானம் தோன்றும் விடிவெள்ளி என்றும் தொடர்கின்ற இரவின் முடிவாகுமே. மண்ணில் துடிக்கின்ற ஏழை வடிக்கின்ற கண்ணீர் துடைக்கின்ற இயேசு அரசாகுமே.
கண்ணீர் துடைக்கின்ற இயேசு அரசாகுமே. குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலைமீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே.